சீர்காழி அருகே கொட்டும் மழையில் சாய்ந்த மின் கம்பத்தை சரி செய்த மின்வாரிய ஊழியர்கள் துரிதமாக மின்சாரத்தை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பரவலாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் பலத்த காற்று வீசி வருகிறது. இந்நிலையில் கொள்ளிடத்தை அடுத்த பழையூர் சுனாமி நகர் மெயின் ரோட்டில் இரண்டு மின் கம்பங்கள் தொடர் மழை மற்றும் காற்றினால் சாய்ந்துள்ளது. இதுகுறித்து மின்வாரியத்திற்கு அருகிலிருந்தவர்கள் தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்து சாய்ந்த இரண்டு மின்கம்பிகளையும் ஜேசிபி எந்திரம் உதவியுடன் கொட்டும் மழையில் நனைந்தபடி பத்திற்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் புதிய மின்கம்பங்களை நட்டனர். துரிதமாக செயல்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தற்போது மழை ஓய்ந்துள்ளதால் பல்வேறு இடங்களில் மின்வாரிய பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது.